பவன் மாமா. ஆ ரைட். ஆ
பவன் மாமாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நான் படிக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
எங்களுக்கு இந்த சாப்பாடை தந்ததுக்கு பவன் மாமாவுக்கு இனிமையான நன்றி.
ஓகே சரி, நானும் இப்போ என்னடா இப்போ ஒரு பொது அறிவு கேள்வி கேட்க போறேன். சரியா சொன்னா உங்களுக்கு அஞ்சூறுரூவா காசு இந்த இடத்துலயே தருவேன். ம்
சரண் மாமாவுக்கு பிறந்த நாளுக்கு சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
Okay, good பாய். சரி, படிப்பேன் வேணா. பசி வந்துட்டா எல்லாருக்கும்? சரியான பசியா நார்மலான பசியா? அப்போ பரவாயில்லையா? அப்போ கொஞ்ச நேரம் கதைப்போம் என்ன. சரி, நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கோம் தெரியுமா? தெரியாதா? யாருக்கு என்ன தெரியும் இதில்? என்ன யாருக்கு தெரியும்? தெரிஞ்சாக்கள் ஐயோத்துங்க பாப்போம். ஒரு ஆள், ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர். சும்மா ஏத்துனா சாப்பாடு இல்லையா? சரி, இப்போ இன்றைக்கு என்ன நாள்? ரைட், சிறுவர் தினம் என்றதால இப்போ இன்றைக்கு உங்களோட சேர்ந்து நாங்கள் இந்த கொண்டாட்டத்தை செய்வோம் என்று சொல்லி விரும்பினாங்க. சரியா? என்ன கொண்டாட்டம் இப்போ இன்றைக்கு? சரி, சிறுவர் தினம். சரி, நாங்கள் என்ன கொண்டாட்டத்துக்காக வந்திருக்கிறோம்? கேக் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோமே. ரைட், ஒரு ஆள்ற பிறந்த நாளுக்காக வந்திருக்கிறோம். சரியா? ஆற்ற பிறந்த நாள்னு தெரியுமா? சொன்னா தானே தெரியும் என்ன. சரி, என்னடா யாருக்கு கனடா தெரியும்? என்ன கனடாண்டா என்ன? ஆ சரியா சொன்னா ஒரு பார்சல் கூட கிடைக்குமா? வேணாமா?
வெளிநாடு
வெளிநாடா? ரைட், கட்டிக்காரி. சரி, வெளிநாடு அது எங்க இருக்கு?
தூர
எந்த எந்த கண்டத்துல இருக்கு? ஸ்காலர்ஷிப் படிக்கிறாங்களெல்லாம் இருக்கிறீங்களோ? ஆ சொல்லுங்க பாப்போம், கனடா நாடு எந்த கண்டத்துல இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். இது என்ன ஒரு பொதறிவு விஷயம், இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். உலகப்படத்துல நாடுகள் குறிக்கிறே இல்லையா? குறிக்க வாரதில்ல. சரி, நானும் இப்போ என்னடா இப்போ ஒரு பொது அறிவு கேள்வி கேட்க போறேன். சரியா சொன்னா உங்களுக்கு அஞ்சூறுரூவா காசு இந்த இடத்துலயே தருவேன். சரியா? ரெடியா? எல்லாரும் போட்டிக்கு ரெடியா? சரி, கனடா நாடு இந்த கண்டத்துல இருக்கு? நுவரேலியா இலங்கையில் இருக்கம்மா. ஆசியா இல்லை, தவறான விடை.
கனடா நாடு எந்த கண்டத்தில் அமைஞ்சிருக்கு? எந்த கண்டத்தில் இருக்கு?
பெரிய ஆக்களுக்கே தெரியாது. நீங்க இந்த கேள்வியை சின்ன ஆக்களை கேட்குறீங்க.
அதுதான் என்ன, இது சின்ன கேள்வி, அவைக்கு அது தெரிஞ்சிருக்கும், அது சின்ன கேள்வி.
சொல்லி தெரியுமா?
சரி, அந்த ஆறு கண்டங்கள் இருக்குதானே, ஆறா ஏழு கண்டமா இருக்கு? சரி, அப்போ அந்த ஏழு கண்டத்தில் மாறி மாறி ஒவ்வொன்றை சொல்லியிருந்தீங்கன்றாலே சில நேரம் சரி வந்திருக்கும். இல்லை, சரி, தவறான பதில் வட அமெரிக்கா கண்டத்தில் இருக்கு. சரியா? எங்க அமெரிக்காவுக்கு பக்கத்தில் கனடா இருக்கு.
கனடாவுக்கு
சரி, ஓகே. நான் அதை உங்களோட சும்மா டெஸ்ட் பண்ணி பா தெரியாதுன்றதால எல்லாரும் முட்டாளண்டு இல்லை, சும்மா அவங்கள கேட்டு பார்த்தேன். சரியாக சொல்லியிருந்தா அந்த ப்ரைஸ் வந்து கட்டாயம் தந்திருப்பேன். சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் எங்களோட யூடியூப் சொந்தங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்திக் கொள்வோம். நாங்கள் தற்போது Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பாகத்தான் இன்றைய தினம் இந்த ஒரு மதிய உணவு வழங்குதலுக்காக வந்திருக்கிறோம். இப்போ இன்றைய தினம் கனடாவில் வசிக்கக்கூடிய பவனண்ணா அவர்களினுடைய பிறந்த தினம் கடந்த ஜூன் மாதம் முடிவடைந்திருந்தது. அப்போ அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு தான் இன்றைய தினம் இவர்களோட அந்த மதிய உணவை கொடுத்து நாங்கள் சின்னனா ஒரு கொண்டாட்டம் ஒன்று செய்வோம் என்று சொல்லி வந்திருந்த நாங்கள். அப்போ அதில் வந்து அவர் ஆசைப்பட்டிருந்த விடயம் தன்னுடைய பிறந்த நாளை வந்து இங்கே இருக்கிற எங்களுடைய சொந்தங்களோட கொண்டாடணும்னு சொல்லி அவர் விரும்பியிருந்தவர். அப்போ கிட்டத்தட்ட அவர் எங்களுக்கு போ எனக்கு போதிய அளவான டைம் தந்திருந்தவர். இன்றைய தினம் இந்த கொண்டாட்டத்தை செய்கிறதுக்காக இன்றைய தினம் மட்டும் அவர் ஏற்கனவே செய்ய சொல்லி கேட்டிருந்தது. அப்போ நான் இந்த ஒரு தருணத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டிருந்தது. அப்போ இடையிலையும் எனக்கு சின்ன அலுவலர்கள் வந்ததால் இப்போ அந்த நாட்களில் செய்ய முடியாமல் போயிட்டு அப்போ இப்படியான ஒரு தருணத்தில் செய்ய அவருக்கும் சந்தோஷமாக இருக்கும் என்ற அடிப்படையில் வந்து இன்றைய தினம் சிறுவர் தினத்தை முன்னிட்டு நாங்கள் இவர்களோட சேர்ந்து இந்த செலிப்ரேஷனை செய்கிறதுக்காக தான் வந்திருக்கிறோம். சரி வாங்க, அதை முடிச்சுட்டு மிச்ச விஷயங்களை வந்து காய்க்கலாம். சரி, okay okay, ready ready ready. நாங்கள் திருப்பி எல்லாரும் ஃபோமுக்கு வாங்க. வந்துட்டீங்களா? சரி, இப்போ என்னண்டா ஒரு மாமா ஒரு ஆளுக்கு பர்த்டே. சரியா? கனடாவில் இருக்கு, நான் சொன்னேன் தானே, இனி மறக்கக்கூடாது. கனடா எங்கே இருக்கு? எந்த கண்டத்தில் இருக்கு?
வட
எங்க?
வட அமெரிக்கா.
ரைட், வெரி குட், வட அமெரிக்கா கண்டத்தில் இருக்கு. சரியா? அப்ப என்னன்னா அந்த அங்கே இருக்க அந்த வட அமெரிக்கா கண்டத்தில் இருக்கிற கனடா நாட்டில் இருக்கிற பவன் அண்ணா என்றவருக்கு தான் பிறந்த நாள். சரியா? பவன் மாமா, உங்களுக்கு எல்லாருக்கும் அவர் மாமா. அப்போ அவற்றை பிறந்த நாளை முன்னிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து ஐஸ்கிரீம் கொடுத்து சின்னனா ஒரு கொண்டாடணும்னு சொல்லி அவர் விரும்பினவர். அப்போ உங்களுக்கு சந்தோஷமா? அது நல்ல சந்தோஷமா, சின்ன சந்தோஷமா? சரி, ஓகே. இப்போ என்னடா நாங்கள் இதில் கேக் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். கேக்கை வெட்டி ஃபர்ஸ்ட் எல்லாரும் சாப்பிடுவோம். இப்போ இந்த கேக் வெட்டுறதை வந்து அவர் விரும்பல, நாங்கள் அவருக்காக கொடுக்குற ஒரு சின்ன கிஃப்ட் உண்டு. சரி, ஐசிங் கேக் நாங்கள் வாங்கல, அதை வாங்கி வளமே ஒருத்தரும் சாப்பிட்றே இல்லை. அப்போ இந்த கேக்குன்னு சொன்னால் எல்லாரும் பட்டி சாப்பிடலாம். சரியா? அப்போ ரெண்டு பேர் வாங்கும், ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும் ரெண்டு பேர் வாங்கும். நீங்கள் தான் கட் பண்ணணும் இந்த கேக்.
ஒரு ஆம்பளை பிள்ளை வாங்க, உடம்பு கயிறா அக்கா கிட்ட.
ஆ சரி, இப்படி இப்படி வாங்க, இந்த இந்த சைடு வாங்க. இல்லை அங்கே எல்லாரையும் பார்த்து வெட்டணுமா?
இதில் படிங்க வா, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கையை பிடிங்க. ரைட், சரி, அந்த அதை சுவாசிக்க கூடாதா? மூக்கில் போனால் இதாக இருக்கு. ம் ரைட். இப்போ நீங்கள் கேக்கை கட் பண்ணுங்க. நான் ஒன் டூ த்ரீ சொல்லுவேன், எல்லாரும் சேர்ந்து பாட்டு படிக்கிறோம். சரியா? ரைட், நல்லா பெருசாக வெட்டணும். வெட்டி ரெண்டு பேரும் மாறி மாறி தீத்தோணுமா? என்ன இன்னும் வெட்டி முடியல. சரி, இப்போ மாறி மாறி தீத்துங்கோ. சரியா? பாட்டு படிப்போமா? Okay, ready, one two three. Happy ஆ Pawan மாமா. ஆ ரைட் ரைட், சத்தமா கையை தட்டி விடுங்க. சரி, இப்போ அடிப்போம் வேணா. கடைசி வா வாய்க்க வைக்க கூடாதா?
எனக்கு அடியும் பண்ணல, ஒரு அடி
இல்லை, அது காஞ்சிடும், அது காஞ்சிடும். சரி, ஓகே. ரைட், ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் கேக்கை வட்டி சாப்பிட்டு போட்டு அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் குடிப்போமா, இல்லாட்டி கேக்கை கடைசியாக சாப்பிடுவோமா? கேக்கை வட்டி சாப்பிட்டோண்டு குடிப்போமா என்ன? சரி, ஒரு ஆள் வாங்க, ஒன்று இதற்கு வட்டி கொடுங்க எல்லாருக்கும். தங்கம் பண்ணி சாப்பிடுங்க. அங்கே காட்டு போ. எல்லாருக்கும் இருக்கு, அவசரப்படக்கூடாதா? இந்தா. ஐஸ்கிரீம் கரைஞ்சிட்டு.
மூன்று மணிக்கு ஆஸ்பத்திரி இங்கே வீட்டை கொண்டு கொடுங்க.
ஓ
அப்போ இதில்
மாமா கிட்ட வாங்குங்க.
இருங்க இருங்க, எல்லாருக்கும் இருக்கு.
மாமா இவளுக்கு கொடுங்க.
இந்தாங்க.
இந்தா குடி. இந்தா இந்தா.
சட்டையில ஊத்திடாத.
ஓகே, இந்தால வாங்க. இந்தாங்கோ. வாங்கினாக்கள் வாங்கக்கூடாதான் ஆச்சா பிள்ளைகள்? கொடுங்க வாங்க. சரி, ஆக்கள் கூட்டிட்டு போடக்க என்ன?
நதிமீரன் பாய் துடைங்க, பாய் துடைங்க. ரோஜித், சாமுவேல், சாமுவேல், நதிஷ்கா, நதிஷ்கா.
ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. ம்
சுதர்சனா, தர்மினா,
இந்தாங்க.
வாங்கிட்டு
ம் ம்
அபி, சுமித்ரா,
அம்மா எனக்கு வேண்டாம் கொஞ்சம்.
சஞ்சய், சரண்யா,
ஓடியாங்க ஓடியாங்க.
சுஜந்தன்,
ம்
இலக்ஷனா,
ஆ குட் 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 பாய். இப்போ கடைசி
பாவிந்தியா,
கடைசியாக எல்லாரும் thank you சொல்லணுமா? டேய் டேய்
ஓமிசன், தமிழ்நிலா,
இந்தா. ம்
தமிழ்நிலா.
டேய், இந்த காலில் எல்லாம் கூட கூடாதான், கூடாத பழக்கம் அது.
பொறுங்க வா.
இந்தா
ஒரு ஆச்ச பிள்ளை கொடுங்க. வாங்குது.
நிற்கிற பிள்ளைகளையும் பாருங்க. முதல் வந்தாக்களும் நிற்கிற மாட்டா, பார்த்து கொடுங்க. அதையும் கொடுத்து ரெண்டு பேர் நிற்கிறீங்க. யாருக்கு தாரது?
ஒரு ஆளுக்கு கொடுங்க.
யாருக்கு கொடுக்குறது?
யாருக்கு நான் ஒரு ஆளுக்கு கொடுங்க.
இவன் குடும்பத்தில் வேறு யாரும் கிடைச்சதா? உங்களோட மா உங்களோட பிள்ளையா?
யாருக்கம்மா கிடைச்சது? புவிதா தாய்க்கு கிடைச்சதாம்மா.
ஆ சரி, அப்போ ஒரு ஆள் கிடை கிடைக்காத ஒரு ஆள். ம் சரி, என்னடா இப்போ அந்த மாமாக்கு எல்லாரும் இருக்கா நன்றி சொல்லி விடுவோம். யார் யார் thank you சொல்ல போறீங்க? ரைட், ஆ முதலாவது சொல்லுங்க. ம் இப்படி நான் படிக்கிறேன், நீங்கள் சொல்லுங்க.
எங்களுக்கு இந்த சாப்பாடை தந்ததுக்கு பவன் மாமாக்கு இனிமையான நன்றி.
ஓகே, நன்றி. வேறு யார் சொல்ல போறீங்க, கேட்க போறீங்க? ஆ சொல்லுங்க.
பவன் மாமா பேத்து இந்த சாப்பாடு தந்ததுக்கு உங்களுக்கு இனிமையான நன்றி.
Okay, good boy, good boy. வேறு யார் கேட்க போறீங்க? வேறு யார்? ஆ வா. ம்
பவன் மாமாக்கு பிறந்த நாளுக்கு சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
ஆ
பவன் மாமாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே,
சாப்பாடு தந்ததுக்கு பிறந்த நாள் வாழ்த்து. Thank you.
ah Right, கட்டிக்காரி கட்டிக்காரி. ஆ சொல்லுங்க.
பவன் மாமாவுக்கு பிறந்த நாளுக்கு நன்றி. சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
Okay, good good. வேறு யார்? ஆ சரி வா தம்பி வா. ம்
சரண் மாமாவுக்கு பிறந்த நாளுக்கு சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
ஓகே, குட் பாய். வேறு யார்? தம்பி சொல்லிட்டியா? ஆ சரி, என்ன சொல்ல போறீங்க? இங்கே பார்த்து சொல்லுங்க.
பவன் மாமாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
Okay, good boy. சரியா? ஓகேயா? Right, okay. சரி, மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Vanni Nanban YouTube குழுமம் சார்பில் வந்து பவன் அண்ணாக்கு இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். குறிப்பாக வந்து பிந்திய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். என்று சொல்லி சொன்னால் ஜூன் மாதம் அவருடைய பிறந்த நாள் முடிவடைந்திருந்தது. அப்போ முடிவடைந்திருந்தாலும் இங்கே இருக்கிற எங்களுடைய சொந்தங்களோட வந்து தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடணும்னு சொல்லி அவர் விரும்பியிருந்தவர். அந்த அடிப்படையில் வந்து இப்போ இன்றைய தினம் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து தொடக்கம் நாற்பது பிள்ளைகளுக்கான இன்றைய தினம் இந்த உணவுகளை வந்து உணவும் கொடுத்து அதே நேரம் அவர்களுக்கான ஐஸ்கிரீம் அதிலும் கொடுத்து அதே மாதிரி நான் விரும்ப இல்லை கேக்குகள் அதில் வெட்டணும்னு சொல்லி அவர் விரும்ப இல்லை. இருந்தாலும் நாங்கள் அவருக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் மாதிரி அந்த கேக்கை வெட்டி சின்ன அவர் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். நிச்சயமாக வந்து அவருக்கு மீண்டும் நன்றி. என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ இது மட்டும் இல்லை, இதை மாதிரி தொடர்ச்சியாக அவர் எங்கள் மூலமாக வந்து நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். இளமரகாயாக நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதை மாதிரி இப்போ மாதாந்த கொடுப்பனவு, முதியோர்களுக்கான கொடுப்பனவு கொடுத்துருக்கிறோம். இப்போ அதுலேயும் வந்து பவன் அண்ணாவும் லலிதா அக்காவும் சேர்ந்து அவர்களும் தங்களுடைய அந்த நிதி திட்டத்தில் வந்து எங்களுடைய ஆரம்பத்தில் நான் அந்த நிதி திட்டத்தை ஆரம்பிக்க என்னோட பெருசாக ஒருத்தரும் கைகோர்க்கையில் அப்போ ஆரம்பத்தில் அவர்கள் கைகோர்த்து தற்போது வரை அதை நாங்கள் சீராக செய்து கொண்டிருக்கிறதுக்கு வந்து தொடர்ச்சியாக உதவிகளை செய்து கொண்டிருக்கிறேன். அதை மாதிரி இப்படியான உணவு வழங்குதல் நிகழ்வுகள், அதை விட சின்ன சின்ன உதவி திட்டங்கள் என்றவாறாக பல விஷயங்களை எங்கள் மூலமாக தொடர்ந்து எங்களோட பகுதிகளில் வந்து செய்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை பவன் அண்ணாக்கு இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். லலிதா அக்காவுக்கும் நன்றி. இன்றைய தினம் அவர்களோட சந்தோஷம் உங்களுக்கும் நிச்சயம் திருப்தியை ஏற்படுத்தியிருக்கும் என்று சொல்லி நினைக்கிறேன். இதுபோல் உங்களுடைய விசேடமான நாட்களை எங்களை இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்தங்களோட வந்து நீங்கள் கொண்டாடணும் என்று சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.